Hello friends, welcome to T J Garden Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்குறது லோட்டஸ் தான். இன்றைக்கி என்னென்ன பூத்துருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்த்தது ஸ்னோபால். இப்போ பார்க்குறது ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யா பாருங்கள், மொட்டு நல்லா ரொம்ப நிறைய மொட்டு, ஒரு இருபது மொட்டுக்குன்னா வந்தது. பூ பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னுட்டு. அடுத்து நம்ம அக்கீலா பார்ப்போம். எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்கள், நல்லா விரிஞ்சு வந்திருக்கு. பட் நான் விரித்து விடல, எதையும் விரித்து விடுற ஐடியா இல்லை. ஏன்னா லக்ஷ்மி, தம்மு இந்த மாதிரி பெரிய பெரிய பிளான்ட் தவிர, சாரி பூ, அந்த பூ வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். இதெல்லாம் வந்து ல அக்கீலாலாம் அப்படியே விட்டுங்கன்னா தானாக விரிஞ்சு வரும். பட் நம்ம விரித்து விட்டுங்கன்னா கொஞ்சம் கசங்கி போகுது. அதனால தான் விரித்து விடல. பாருங்கள், இங்கே ஒன்று ஹை, ஒன்று ஹைட்டில் இருக்குது, ஒன்று டவுன் கீழே இருக்குது. அக்கீலா பொறுத்த வரைக்கும் நல்லா ஹைட்டில் வந்து நமக்கு பூ கொடுக்கக்கூடிய வெரைட்டி தான். பாருங்கள், இதுவும் அக்கீலாவோட மொட்டு தான். இங்கே ஒரு டப்பில் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மொட்டு. இது நாளைக்கு விரிஞ்சு வரும்னு நினைக்கிறேன். நல்ல பெரிய மொட்டு, இருக்கிறதுலே டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் பெரிய மொட்டாக இருந்தது. அடுத்தது இது பார்த்திங்கன்னா அருணிமா. அருணிமா பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய பூ கொடுத்துருச்சு. டெய்லியும் ஒரு பூ ரெண்டு பூவாவது இருக்குது அருணிமாவில். அப்புறம் இது பாருங்கள் கிவி. கிவியும் நான் வந்து ஓப்பன் பண்ணல. ஏன்னா ஓப்பன் பண்ணுறதுக்கு பிடிக்கல. ஏன்னா ஓப்பன் பண்ணால் பூ கசங்குது. இது நல்லா விரிஞ்சு வந்துருச்சு. பிங்க் மிஸ்ட் அப்படின்ற வெரைட்டி. பிங்க் மிஸ்ட்டும் அந்த பெட்டல் வந்து நல்லா பெரிய பெரிய பெட்டலாக ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ விரித்து விட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு. பட் நான் நேற்று என்ன செஞ்சேன், வீடியோ எடுக்காமல் ஒரு பதினஞ்சு பூவை பறித்து வச்சுக்கிட்டேன் ஃப்ரிட்ஜில். அம்மா சொன்னாங்கன்ட்டு ஃப்ரிட்ஜு அதை கட் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருந்திருந்தால் நமக்கு தோட்டம் ஃபுல்லாக பூ இருந்திருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம், பூஜைக்கு வேணும்னு சொன்னாங்கன்னு கட் பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னுட்டு. ஏன்னா இது வந்து நான் மறுபடியும் நான் போகமாட்டேன்னு நினச்சி நேற்று பறிச்சிட்டேன். பட் நான் இன்றைக்கும் நான் போனேன், ஒரு வேலை இருந்ததுன்னு. இங்கே பாருங்கள் தம்மோட மொட்டு, இதுவும் விரிஞ்சு வருது. ரொம்ப வெயிட்டு தாங்க முடியல. அது பாருங்கள் ஸ்டெம்மு தாங்க முடியாமல் அப்படியே விழுது. சரி சரி, அது ஒரு குச்சி வச்சியாவது நம்ம வந்து கட்டி விடலான்னாக்குள்ள எனக்கு பயம். என்னென்னா தொட்டியில் வந்து சைடில் சு நம்ம ஏதாவது ரன்னர் அது போயிட்டுருக்கும்போது அதை கட் பண்ணிவிடுவோன்ட்டு. பாருங்கள் மொட்டு எவ்வளோ ரெட்டாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னுட்டு. தம்மோட மொட்டு தான் இதுவும். இதுவும் தம் தம்மோட மொட்டு தான். இது ஸ்னோபாலோட சாரி பிங்க்கு மிஸ்டோட பூ தான். பாருங்கள் இங்கே ஒரு மொட்டு இருக்குது, இங்கே ஒரு மொட்டு இருக்குது. நல்லா பூ பூத்துட்டு இருக்குது பிங்க் மிஸ்ட்டு. பிங்க் மிஸ்ட்டு நான் ரன்னர் எடுத்து இன்னொரு டப்பில் கூட வச்சுருக்கேன். நமக்கு ரன்னர் எடுத்து நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கலாம்னு நான் சொல்லியிருந்தேன். அது வாட்ஸ்அப்பில் ரெண்டு மூணு பேர் கேட்டிருக்காங்க, அதை எப்படி பண்ணுறதுன்ட்டு கமெண்ட் பண்ணல. ஸோ அது வந்து ரன்னர் வெளியே வரும்போது நான் பார்த்துட்டு எடுத்து வைக்கணும், காட்டுறேன், நான் வீடியோ போடுறேன் எப்படின்ட்டு.
அடுத்து இது பார்த்திங்கன்னா காவேரி. நம்ம தோட்டத்தில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அந்த செடி பாருங்கள் எவ்வளோ அழகாக எவ்வளோ ஹெல்த்தியாக வளர்ந்துருக்குன்னுட்டு. இதுக்கு பார்த்திங்கன்னா டிஏபியும் மாட்டுச்சாணம் உரம் மட்டும்தான் கொடுத்தேன். இதுதான் வந்து ஸ்னோ பால் அப்படின்ற வெரைட்டி. மேலும் பிளான்ட் சாரி பிளான்ட்ஸ் அந்த எஸ் ஒன்று டியூபர்ஸ் கொஞ்சம் இருக்குது. அது வேணும் அப்படின்றவங்க டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக ஏதாவது ஒரு வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். Thank you thank you for வாட்சிங்.